Hello, welcome to Cooking Hunt. வாங்க சமையல் வேட்டைக்கு போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சோள தோசை. ஹெல்த்தியான சோள தோசை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பார்த்துக்கோங்க. அதுக்கு சோள மாவு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எவ்வளோன்னு மெஷர்மெண்ட் கப்பில் மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். சோள மாவு அவ்வளோ ஒரு ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி. இது அடிக்கடி நம்ம செய்கிறதுனால நம்மளுக்கு உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு எத்தனை கப்பு தேவை, எத்தனை நம்பருக்கு நம்ம செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு அளவு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு சோள மாவு கட் பண்ணி போட்டுக்கலாம். சோள மாவை நீங்கள் கட் பண்ணிவிட்டு சலிச்சிட்டு அளவு எடுத்துக்கோங்க. எந்த ஒரு மாவு பொருட்கள் இருந்தாலுமே நம்ம சலிச்சிட்டு போகிறது தான் நல்லது. உப்பு தேவைக்கேற்ப எடுத்துக்கலாம். அதை இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மாவையும் தண்ணி உப்பு எல்லாம் போட்டு இப்போ மூணையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு கப்பு ஊற்றி இருக்குது. அளவு தண்ணியும் மாவும் அளவாக எடுத்திங்கன்னா நம்மளுக்கு சோள மாவு தோசை ஊற்றும் போது நல்லா மொறு மொறு சூப்பராக வரும். மாவு நல்லா வந்து கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. விஸ்கு வச்சு நல்லா வந்துட்டு உப்பையும் இந்த மாவையும் தண்ணி எல்லாமே கரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வந்து பார்த்திங்கன்னா கரைச்சாச்சு. இப்போ நம்ம தேவையான வெஜிடபிள்ஸ் போட்டுக்கிறோம். வெங்காயம் போட்டுக்கலாம், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இல்லை சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சதை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்ற தான் போகிறோம். ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். மிளகு இடித்ததை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் மிளகு முழுசு முழுசாக போட்டிங்கன்னா எடுத்து வச்சுருவாங்க. இடித்தும் போது நம்மளுக்கு சாப்பிட்ருவோம். ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் சுவையே இந்த மிளகு, ஜீரகம், பச்சை மிளகாய் தான் காரம் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஏற்கனவே கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாமே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஒரு கப்பு எடுத்துருக்கோம்னா 2 கப்பு தண்ணி ஊற்றுறோம். நம்மளுக்கு ரவா தோசை நம்ம செய்கிறதுக்கு எவ்வளோ தண்ணியாட்டம் எடுக்கிறோம் அதே சேம் தான் இப்போ இந்த சோள தோசைக்கும். சோள தோசைக்கும் நல்லா தண்ணியாட்டம் இப்போ நம்ம கரைச்சிட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் இப்போ நம்ம ஆஃப் அன் ஹவரோ இல்லை 10 மினிட்ஸோ ஊற வச்சுருக்கோம்னா அந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற்றினோம்னா எந்த லெவலில் வந்துட்டு தண்ணி இருக்குன்னு தெரியும். இப்போ மூடி போட்டு நம்ம ஊறட்டுன்னு விட்டாச்சு. இப்போ தண்ணி நம்ம கலந்து பார்க்கலாம். தண்ணி வந்து கெட்டியாக இருக்கா இல்லை வந்துட்டு ஊற்றுற பதத்தில் இருக்கான்னு பார்த்துட்டு இன்னொரு கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு 4 கப் தண்ணி ஊற்றிருக்கு. இப்போ 5வது கப்பாக ஊற்றிக்கலாம். நீங்கள் மாவு எடுத்ததுலேருந்து தண்ணி ஊற்றுறதுக்கு அளவு பார்த்துக்கோங்க. தண்ணி நிறையா ஊற்றினாலும் நம்ம தோசை மாவு ஊற்றும் போது ஒட்டிக்கும். நம்ம தண்ணி கெட்டியாக இருந்துச்சுனாலும் தோசை நல்லா இருக்காது. நம்மளுக்கு பதமாக கரைச்சிங்கன்னா தான் தோசை நல்லா போட்டு வரும். தோசைக்கல்லை வச்சிடலாம். பிறகு தோசைக்கல்லை நல்லா காஞ்சிருக்கு. நல்லா சூடான இருக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு போடக்கூடாது, ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு மாவு நல்லா நீங்கள் ஒவ்வொரு டைமும் ஊற்றும் போது நல்லா கலக்கி கலக்கி ஊற்றுங்க. கிண்ணத்தில் இந்த மாதிரி ஊற்றினாலும் சரி, கப்பில் இல்லை அப்படியே கரண்டியில் எடுத்து ஊற்றிக்கலான்னு ஊற்றிக்கலாம், இல்லை டம்ளரில் கூட எடுத்து ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எது சூடாவலாக ஊற்ற வருது, டம்ளர்லேயோ இல்லைன்னா கப்புலேயோ இல்லைன்னா கரண்டியில் எதில் வந்துட்டு உங்களுக்கு ஈஸியாக வருதோ அதில் ஊற்றிக்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ சுட்டு எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது, வாசனையே சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு இதோட சுவையும் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். சோள மாவு அவ்வளோ ஒரு ஹெல்த்தி. சோள மாவில் நிறைய ரெசிபிஸ் இருக்குது. இந்த மாதிரி நம்ம ரவா ரோஸ்ட்டு மாதிரி ஊற்றி கொடுத்தா குழந்தைங்களுக்கு ரொம்ப மொறுமொறுன்னு இருக்குன்னு ரொம்ப லைக் பண்ணுவாங்க. பாருங்கள், இன்னொரு டைம் நான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் கிண்ணத்தில் ஊற்றி பாருங்கள், உங்களுக்கு அதில் கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா கரண்டிலையோ இல்லைன்னா கிளாஸ்லேயோ இதில் வேணால் ஊற்றி பார்க்கலாம். இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் உங்களுக்கு ரெண்டு சைடு வேக போடுறதா இருந்தாலும் வேக போட்டுக்கலாம். ஒரு செகண்ட் அப்படியே திருப்பி போட்டு கூட எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக மொறு மொறுன்னு ரவா ரோஸ்ட்டு மாதிரியே இருக்குது சோள தோசை. இது வந்து குழந்தைங்களுக்கு நம்ம லஞ்ச் பாக்ஸாகவும் கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட கொடுத்துக்கலாம். மாவு வந்துட்டு இப்போ எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக வந்துட்டு சோள மாவு, கம்பு மாவு, ராகி இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு கிடைக்கிது சூப்பர் மார்க்கெட்டில். இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே ராகி மாவோ இல்லை கம்பு மாவு, சோள மாவுலாம் வாங்கி அரைக்கிறதுக்கு இந்த மாதிரி கடையிலையும் கிடைக்கிது. நம்ம வாங்கி இந்த மாதிரியும் ட்ரை பண்ணலாம். இதில் அதிக வேலையே கிடையாது. நம்மளுக்கு ஒவ்வொரு தோசை ஊற்றுற டைம் மட்டும்தான். மித்தபடிக்கு நம்ம எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 15 to 30 minutes வந்துட்டு வெயிட் பண்ணோம்னா நல்லா ஊறிடும். அப்போ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கம்மியான வந்துட்டு இன்க்ரீடியன்ட்ஸ் தான் நம்ம ஆட்டே பண்ணியிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பரான சோள மாவு தோசை ரெடி ஆயிருச்சு. நம்மளுக்கு ரவா தோசை மாதிரியே இருக்குது. ஆனால் வந்து நம்மளுக்கு ரவா தோசை, இதில் ரவா தோசைலாம் பிடிச்சவங்க இந்த மாதிரி சோள மாவு தோசை அடிக்கடி செஞ்சாங்கன்னா ரொம்ப வந்துட்டு லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. எல்லா சோள மாவும் சுட்டு எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. உள்ள சாஃப்டாக நல்லா மொறு மொறுன்னு சோள மாவு சூப்பராக இருக்குது. இதுக்கு நல்ல ஒரு காரசாரமான கார சட்னி நீங்கள் செஞ்சுக்கிட்டிங்கனாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். இல்லை உங்கள்கிட்ட என்ன குழம்போ இல்லை என்ன சட்னி அதில் வந்துட்டு டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம். நான் கார சட்னி எடுத்திருக்கேன், அதோட வச்சு டேஸ்ட்டு பண்ணி பார்க்க போகிறேன். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. சுவையும் மணமும் சோள மாவு தோசை சூப்பராக இருக்குது, நல்லா வந்திருக்கு. நீங்கள் ஒன்று ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தண்ணி பதமாக இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. Thank you for வாட்சிங்.